அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படித்தோம். அதில் ஒரு சின்ன டவுட் இருக்குது. அதாவது சூரத்துல் அஷூரால பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்லுவான், இந்த மக்களை நீங்கள் இரவோட கூப்பிட்டுட்டு நீங்கள் வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்துக்கு இஸ்ரவேலரின் சந்ததிகளை நாம் வாரி உரிமையாளர்கள் ஆக்கினோம்னு சொல்லி சொல்லியிருக்கான். சூரத்துல் மாயிதால புனித பூமிக்குள்ளே நீங்கள் மக்களை அழைச்சிட்டு போங்க, இது உள்ள நீங்கள் புனிதம் உள்ளே போங்கன்னு சொல்லி சொல்லுவான் இல்லையா? அப்படி சொல்லும் போது அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, வலிமையானவர்களாக இருக்காங்க, நாங்கள் உள்ளே வர மாட்டோம், நீங்களும் உங்கள் இறைவனும் போய் போர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த புனித பூமியை நாற்பது ஆண்டுகள் நான் தடை செஞ்சுட்டேன், இவங்க வந்து இந்த இடத்துல நாடோடிகளாக அலைஞ்சு திரு திரிவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா இவங்களுக்கு உரிமையாக்கப்பட்ட எகிப்துக்கு இவங்க வந்திருப்பாங்களா, இல்லைன்னா அந்த பலஸ்தீனுக்குள்ளே போயிருப்பாங்களா? இதுதான் டவுட்.
அதாவது இஸ்ரவேல் சமுதாயம் குறித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றில் இடம்பெறுகிற இஸ்ரவேல் சமுதாயம் அவங்க குறித்து ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்படுகிற இஸ்ரவேல் சமுதாயம் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசுகள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசுகள் தான் பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்படுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த சமூகத்துக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்களோ, எந்த சமூகத்துக்கு தௌராத் என்கிற அந்த வேதம் அருளப்பட்டுச்சோ அவங்க பனு இஸ்ராயில் தான். இஸ்ராயில் சமூக பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்படுகிற சமூகத்தை சார்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறை தூதராக அனுப்பப்பட்ட அந்த காலகட்டத்தில் அங்கே ஃபிரௌன் என்கிற அந்த கொடிய மன்னனினுடைய அடக்குமுறை தான் இருந்துச்சு. கடுமையான முறையில் அவன் அடக்குமுறை செய்து கொண்டிருந்தான், மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். இப்போ இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபியாக ஆக்கப்படுறாங்க. மக்களுக்கு மத்தியில் தௌஹீத் கொள்கையை எடுத்து சொல்கிறாங்க. அதோடு ஃபிரௌனினுடைய கொடுமைகளையும் தட்டி கேட்குறாங்க. ஏன் இந்த மக்களையெல்லாம் அடிமைப்படுத்துகிறேன், ஏன் இந்த சமூகத்துக்கு ஆண் பிள்ளைகளெல்லாம் கொலை செய்கிறாய் என்று அந்த சமூகத்தில் ஃபிரௌன் எப்படியெல்லாம் தம்முடைய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறானோ அதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. சமூக விடுதலைக்காண்டி பாடுபடுறாங்க. அப்போ தொடர்ச்சியாக சமூக விடுதலைக்காண்டி பாடுபடும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. தௌஹீத் பிரச்சாரமும் அங்கே நடக்கிறது. ஃபிரௌன் தான் தான் இறைவன்கிறான், நீ இறைவன் கிடையாது, அல்லாஹ் தான் இறைவன், உன்னை படைத்தவன் எவனோ அவன் தான் இறைவன் என்கிற அந்த கொள்கையை மூசா நபி சொல்றாங்க. சொற்ப எண்ணிக்கையில முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நாளை தீர்மானித்து நீங்க கிளம்புங்கிறான். அவங்க கிளம்புறாங்க. அதை ஃபிரௌனும் அவனுடைய படையினரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, முஸ்லிம்களை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி துரத்துறாங்க. கடல் வந்து விடுகிறது. கடல்ல அவங்க மூழ்கடிக்கப்படுறாங்க. ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுகிறான், ஃபிரௌனின் படை மூழ்கடிக்கப்படுகிறது, முஸ்லிம்கள் காப்பாற்றப்படுறாங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொடர்பில் நாம் அறிந்து கொண்ட வரலாறு, குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற சுருக்கமான வரலாறு. இப்போ அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் தொடர்பாக குர்ஆனில் ஏராளமான நிகழ்வுகள் நடக்குது. அந்த நிகழ்வுகளில் ஒரு அம்சமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான் என்றால், நீங்கள் ஒரு ஊருக்கு போங்க, யா கௌமி உதுஹுலு அல் அர்லல் முகத்தஸத்தல்லதி கத்தபல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கென்று விதித்திருக்கிற இந்த பரிசுத்த பூமிக்குள்ளே நுழையுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி மூசா நபி அந்த சமுதாயத்துக்கு சொல்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு சொல்லிட்டாங்க, வாங்க இந்த ஊருக்குள்ள நம்ம நுழைவோம், இந்த ஊருக்குள்ள நாம போவோம் என்று புனித பூமி என்று அந்த அன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைய பலஸ்தீனையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய விசாலமான பூமி, அந்த பூமிக்குள்ள நுழையும்படி சொல்லப்படுகிறது. அப்போ அப்படி சொல்லப்படும் போது அல்லாஹ்ட்டிருந்து இந்த செய்தியை பற்றி சமுதாயத்துக்கு சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரின், அங்கே பெரிய அடக்குமுறை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய கூட்டம்லாம் இருக்குது, எல்லாம் பெரிய வலிமை பெற்றவர்கள், அவங்க கிட்ட எல்லாம் நம்ம ஜெயிக்க முடியாது. இப்போ ஊருக்குள்ளே போகிறதா இருந்தால் சண்டை போடணும், சண்டை போட்டு அங்கே போகிறதுக்கான வாய்ப்புலாம் நமக்கு இல்லை, அது முடியாது என்று மறுக்கிற. அல்லாஹ் போன்னு சொல்லிட்டான், அல்லாஹ் போன்னு சொன்னால் போகணும். ஏன்னா இந்த மக்களை ஒரு பெரும் துயரத்திலிருந்து காப்பாற்றியவன் அல்லாஹ். ஃபிரௌனு என்றைக்கோ இந்த மக்களை எல்லாம் கொன்று குவித்திருப்பான், அந்த பேரிடரிலிருந்து உதவி செய்து அவர்களை மீட்டெடுத்தவன் ரொம்ப அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் ஒரு ஊருக்குள்ள போன்னு சொன்னா போயிட வேண்டியதானே. தூதர் கூட இருக்கிறாங்க, இறைவனின் வழிகாட்டுதல் இருக்கிறது. இறைவன் ஒரு பூமியை சுட்டி காட்டி இந்த பூமிக்குள்ள போனா போகணும், போங்கன்னு அல்லாஹ் தன் தூதர் மூலமாக சொல்கிறான். அவங்க கட்டுப்பட மறுக்கிறாங்க. இல்லை அதெல்லாம் நாங்கள் போக மாட்டோம், அங்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அவங்க வலிமையான நபர்கள், போக முடியாதுங்கிறாங்க. அப்போ நீங்கள் சண்டை போட்டு தான் போகணும், போங்க என்று சொல்லும் பொழுது அவங்க அதற்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள். கட்டுப்பட மறுத்த உடனே அல்லாஹ் சொல்லிட்டான், இப்போ போக மாட்டேன்னு மறுக்கிறீங்கல்ல, இனியும் நீங்கள் போக முடியாது. ஃபைன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா, நாற்பது வருஷம் இவங்களுக்கு அது தடை விதிக்கப்பட்டு விட்டது. இனி அந்த நீ போகணும்னு நினைச்சா கூட அங்கே போக முடியாது, நீங்கள் பூமியில சுற்றி திரியக்கூடிய ஒரு நிலைதான் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகம் குறித்து சொல்லிவிடுகிறார். அப்ப இந்த நிலையில தான் அந்த சமுதாய மக்கள் அலைகிறார்கள் நாடோடிகளாக. அதாவது முதல் யூதர்கள், இன்னைக்கு உள்ள யூதர்கள் கிடையாது, இஸ்ரவேல் சமுதாயம் என்ற அந்த யூதர்கள் அவங்க தான் யூதர்களுடைய துவக்கம். அவர்கள் வந்து அல்லாஹ்வினுடைய இந்த கட்டளைக்கு ஏற்ப, இறைவனின் இந்த சட்டத்திட்டத்திற்கு ஏற்ப அல்லாஹ் ஒரு ஊருக்குள்ள போன்னு சொல்லும் போது மறுத்தார்கள் அல்லவா, போக முடியாதுன்னு சொன்னாங்கல்ல. பூமி முழுக்க நாடோடிகளாக சுற்றி திரியக்கூடிய அவல நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இப்ப இது நடந்துருச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னானோ அதன்படி நடந்துருச்சு. நாற்பது வருஷத்துக்கு பிறகு அவங்க அங்க போனாங்களா? நாற்பது வருஷமா அவங்க அங்க போக முடியாது அப்படின்னு அல்லாவே சொல்லிட்டான். ஒரு ஒரு இயரை குறிப்பிட்டு சொல்லிட்டாங்களே, ஃபைன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா, நாற்பது வருஷம் இது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டதாகிவிட்டது. நாற்பது வருஷம் ஒரு நாள் நெருங்கவே முடியாதுன்ட்டான்ல, பூமியில நீ சுற்றி திரியக்கூடிய நிலைதான்ட்டான். நாற்பது வருஷமா அவங்களால் அங்கே போகவே முடியல. அதற்கு பிறகு எதுவும் அங்கே அவர்கள் சென்றார்களா, போக முடிஞ்சிச்சா என்பதுதான் அதுல உள்ள கொஸ்டின். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதற்கு நேரடியான குர்ஆன் வசனங்களினுடைய சான்றோ நபிமொழி சான்றோ கிடையாது. குர்ஆன் வசனம் நமக்கு நேரடியாக டைரக்டாக சொல்ற மாதிரி நேரடியாக ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அந்த ஊருக்குள்ள போனாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ்ல இருந்து சொல்ற மாதிரியான சான்று இல்லை. ஆனால் வரலாற்றின்படி பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இருக்கு. வரலாற்று நூல்களில் நம்ம ஆரம்பத்தில் சொன்னதே போல சில வரலாற்று நூல்கள்லாம் இருக்கு. இப்னு இஸ்ஹாக் அவர்கள் எழுதிய அசீரா என்ற ஒரு வரலாற்று நூல்லாம் இருக்கு. அது போன்ற வரலாற்று நூல்களை பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் போகலை, அதற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து பல ஆண்டுகள் கழித்து அந்த சமுதாய மக்கள் அந்த ஊருக்குள்ளே நுழைந்தார்கள், போனாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பு அதில் இடம்பெறுகிறது. அவ்வளவுதான் அதில் இருக்கிறதே ஒழிய நேரடி சான்றிலிருந்து குரானிலிருந்தோ ஹதீஸிலிருந்தோ அவங்க நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அல்லாஹ் ஒரு வருஷத்தை சொல்லும் பொழுது அதுக்கு ரெண்டு பொருள் வரும். ஒரு தண்டனை காலத்தை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அதுக்கு ரெண்டு பொருள் வரும். ஒன்று என்ன, நீ நாற்பது வருஷத்துக்கு போக முடியாது அப்படின்னா நாற்பது வருஷத்துக்கு பிறகு நீ போகலாம்ங்கிற கருத்தும் அதில் இருக்கும். இன்னொரு கருத்து என்னன்னா, நீ என்ன முட்டி மோதினாலும் நாற்பது வருஷத்துக்கு உன்னால் உள்ளே போக முடியாது, போகவே முடியாது என்பதை குறிக்கக்கூடிய விதமாக நீ என்ன ஃபைட் பண்ணாலும் சரி நாற்பது வருஷத்துக்குள்ள உன்னால் அங்கே நெருங்கவே முடியாது. போகக்கூடிய வாய்ப்புன்னு உனக்கு ஒன்று ஏற்பட்டால் நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் போகக்கூடிய வாய்ப்பு என்று ஒன்று ஏற்பட்டால் அது நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் உனக்கு ஏற்படும், அதுக்கிடையில் உனக்கு அந்த வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற அர்த்தமும் அதில் வரும். அப்போ இந்த இரண்டாவது அர்த்தத்தின்படி நம்ம பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சொன்ன காலகட்டத்தில் அவர்கள் நுழையவில்லை, அது குரானிலிருந்தே நமக்கு தெரிந்து விட்டது. அதற்கு பிறகு அவர்கள் நுழைந்தார்கள் என்பதற்கு நேரடி சான்று எதுவுமே நமக்கு இல்லை, குரானிலிருந்தோ ஹதீஸிலிருந்தோ இல்லை. வரலாற்றின்படி அங்கங்க போனாங்க, இருந்தாங்க, தங்குனாங்கன்னு இருக்கு. அது வரலாற்றில் உள்ள செய்தி நம்ம ஏற்றுக்கொண்டா அதுக்கு பிறகு போனாங்கன்னு ஆகும். என்ன நம்ம பார்த்தாலும் இது அதில் உள்ள செய்தி அவ்வளவுதான், அதில் இருக்க அவ்வளவுதான், நம்ம இதுக்குரிய பதில் அவ்வளவுதான். ஆனால் நம்ம இதில் கூடுதலாக என்ன தெரிந்து கொள்ளணும்னா, இப்போ இதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய யூதர்கள், அரபு தேசத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய யூதர்கள்லாம் பாருங்க, உங்க இறைவனை எங்களுக்கு சொல்லிட்டான், பலஸ்தீன்கிற அந்த பூமி யாருக்கு தான், எங்களுக்கு தான் நல்லா சொல்லிட்டான், நீங்கள் போங்கன்னு நல்லா சொல்லிட்டாங்கல்ல, உங்கள் குரானிலே இருக்கு, நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் அங்கே போக முடியும்னு உங்கள் குரானில் இருக்குல்ல, அப்போ அந்த பூமி எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு உரிமை கேட்கறதுக்கு முடியும், குரானின்படியே எங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருப்பதை நம்ம பார்க்கணும். அது இந்த குரான் வசனத்தின்படி அவங்க அப்படி உரிமை நிலைநாட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்? அல்லாஹ் எந்த யூத மக்களை, எந்த இஸ்ரவேல் சமுதாயத்தை அந்த பூமிக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குறான் அப்படின்னு சொன்னா, குர்ஆன் படி நடந்த இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சொல்லின்படி நடந்த ஏக இறைவன் ஒருவன், அவன் அல்லாஹுதான் என்று நம்பி அதன்படி செயல்பட்ட யூதர்களுக்கு தான் அந்த பூமியை நான் வாரிசாக்குவேன் அப்படின்னு சொல்றான். அப்போ குர்ஆன் படி நடக்கணும் என்பது அதில் இருக்கு, தூதர் வழிகாட்டக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்பதும் அதில் இருக்கிறது. அப்படி சொல்லப்பட்ட அந்த நிபந்தனையின் பேரில் சொல்லப்பட்ட ஒன்றை இவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய யூதர்கள் மூசா நபியை வந்து இறை தூதராக நம்பாம சிலர் கடவுள் என்கிற அளவுக்கு உயர்த்துகிறார்கள், சிலர் இறை தூதர் என்கிற அளவுக்கு கூட நம்புவது கிடையாது. இப்படியாக இருக்கக்கூடிய யூதர்கள் அது எங்களுக்கு தான் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
அல்லாஹ் சொன்னது எந்த யூதர்களை? இறைவனின் கட்டளைப்படி நம்பக்கூடிய, இறைவனை நம்புனாங்க, தூதரை நம்புனாங்க, அவங்க சொன்ன சொல்லின்படி நின்றார்கள். அப்படிப்பட்ட யூதர்களுக்கு தான் அந்த பூமியை வாரிசாக்குவேன். இவங்க அந்த பட்டியலே வரமாட்டாங்க, அந்த லிஸ்ட்லேயே வரமாட்டாங்களே. ரெண்டாவது விஷயம், அந்த யூதர்கள் எல்லாம் புனித பூமிக்கு போன்னு சொல்றாங்க, வாரிசாக்கி தான் போங்கிறான். நீ சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்த, எனக்கு மார்க்கத்துக்காக நீ பல சோதனைகளை சந்திச்சேன், இவ போ, உனக்கு நான் ஒரு பூமியை உனக்கு நான் தர்றேன் போன்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்க போயிருந்தா அந்த பூமி அவங்களுக்குரியது. அல்லாஹ் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு இறைவன் ஒரு பூமியை காட்டுறான், போங்கங்கிறான். போயிருந்தா அந்த பூமி அவங்களுக்குரியதா இருக்கும். போகலையே, அவங்க தான் மறுத்துட்டாங்களே, நாங்கள் யுத்தம் பண்ண மாட்டோம்ட்டாங்களே. அல்லாவும் தூதரும் யுத்தம் பண்ணுங்க, யுத்தம் பண்ணி போங்கன்னு சொல்லும் பொழுது இல்லை அங்கே பெரிய பெரிய கூட்டம்லாம் இருக்கு, அவங்களோட எல்லாம் நாங்கள் ஃபைட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்களே, யுத்தம் பண்ண முடியாதுன்ட்டாங்களே. யுத்தம் பண்ண முடியாதுன்னு சொன்னதற்கு பிறகு எப்படி அந்த பூமி எங்களுக்கு தான், குரானே அப்படி சொல்லிவிட்டதுன்னு எப்படி வாதிட முடியும்? அப்ப இந்த சான்றின்படி, குரான் சொல்லுகிற இந்த வரலாற்று சான்றின்படி தற்போதைய யூதர்கள் அந்த பூமி எங்களுக்கு தான் சொந்தம்னு வாதிடுவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. இதுதான் இதுக்குரிய விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.